Welcome to Seetha's pages. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேன்குழல். இந்த முறுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. நீங்கள் எப்போ நினச்சாலும் எந்த டைமில் வேணும்னாலும் பண்ணலாம். நமக்கு பச்சரிசி மாவு, கடையில் வாங்குகிற மாவு இருந்தால் போதும், ஒரே நிமிஷத்தில் பண்ணலாம். டேஸ்டி கிறிஸ்பி முறுக்கு. இது எப்படி பண்ணுறதுன்றது இப்போ பார்ப்போம். இது முறுக்கு வந்து இதில் தப்பே வராது. முதல்ல முக்கால் அழாக்கு உளுத்தம்பருப்பு எடுத்துருக்கு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு இதை நல்லா கழுவிடுங்க. ஒரு குக்கர் ஒன்று வச்சுடுங்க அடுப்பில். இதை நல்லா கழுவி கொண்டு வந்திருக்கேன் தண்ணியோட. ஊற்றிடலாம். இது நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. இது ரொம்ப ஊற்றினாலும் வெளியில் வந்துடும். கரெக்டாக பார்த்து ஊற்றிடுங்க. மூடிடுவோம். இதை நான் ஹையில் தான் வச்சுருக்கிறேன். இதில் ப்ரெஷர் வரும்பொழுது வெயிட்டு போடலாம். போட்டுட்டு இதை சின்னதாக்கிடணும், சிம்மில் வச்சிடணும். ப்ரெஷர் வருது, போட்டுடுறேன். கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருந்தால் வெளியில் வரும். கொஞ்சம் நல்லா விட்டுட்டு அப்புறமா போடுங்க. இது சின்னதாக்கிடுங்க, அவ்வளோதான். இது ஒரு 5 விசில் வந்த உடனே நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். 5 விசில் ஆகிடுச்சு, ஆஃப் பண்ணிடுறேன். 1 டீஸ்பூன் ஓமம் எடுத்திருக்கேன். இதை நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா குழச்சிடுங்க. நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா குழச்சிடணும், அவ்வளோதான். இது நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றுறேன். அப்போ இதில் 1 கப்பு அரிசி மாவு வந்து 2 கப்பு அரிசி மாவு கலந்துருக்கேன். கொஞ்சம் மாவு வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இதில் நான் 1 ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். இந்த நெய் வந்து நான் வாசனைக்காக மட்டும்தான் சேர்க்குறேன். ஒரு சின்ன ஸ்பூன் தான். இது கூட இந்த தட்டிட்டு வந்திருக்கிற ஓமம் அதையும் சேர்த்துட்றேன். இதை நம்ம மிக்ஸ் பண்ணணும். இது நல்லா மிக்ஸ் பண்ணலாம். முதல்ல உளுத்தம்பருப்பில் இருக்கிற தண்ணி அது எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்குங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்கலாம். அதே மாதிரி இதில் இருக்கிற உப்பு, நெய், ஓமம் எல்லாத்தையும் எல்லா மாவுலேயும் கலக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு கலந்துருங்க. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி போட்டு கலந்துக்கலாம். ஓமத்துக்கு பதில் நீங்கள் சீரகம் கூட போடலாம். இந்த அரிசி மாவு வந்து கடையில் விற்கிற அரிசி மாவு தான் எடுத்திருக்கோம்.
நான் வந்து இன்னும் கூட ஒரு அரை கப்பு விடுறேன் அரிசி மாவு. ஸோ 2.5 கப்பு சேர்த்துருக்கேன் நான். கையில் கலக்கிறது சுலபமாக இருக்குன்னு கையில் எடுத்துட்டேன். வந்து ஒரு 2 மினிட்ஸ் விட்டுட்டு நீங்கள் புழிய ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு ஏற்ற அளவு, நான் இந்த அளவு மாவு எடுத்திருக்கேன். எண்ணெயை தடவிடுங்க. அச்சு வந்து இந்த அச்சு போட்டிருக்குது. இதில் மூணு கண்ணல் அச்சு. இது உங்கள்கிட்ட என்ன அச்சு இருக்கோ அது போடலாம். இது நம்மக்கிட்ட 3 அச்சு 3 கல் இருக்குது, அது போடுறோம். ஸோ இதில் ஒரு மாவு எடுத்து போடுறேன். இது பிடிக்கிற அளவுக்கு மாவு. ஃபஸ்ட்டு ஒரு கரண்டியில் புழிஞ்சிக்குங்க. ஒரே சைஸாக வரணுன்னா இந்த மாதிரி கரண்டியில் புழிஞ்சிட்டு விடும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் ஆன பிறகு திருப்பி விட்டால் சரியாக இருக்கும். அவ்வளோதான். இது ரொம்ப செவக்காது, கொஞ்சம் செவக்கும் போது எடுத்துடலாம். கொஞ்சம் லைட்டாக மாறும்போது எடுத்துடலாம், அவ்வளோதான். சத்தம் அடங்குற மாதிரி இருந்ததுன்னா நமக்கு ஃபுல்லாக வெந்துருச்சுன்னு அர்த்தம். சத்தம் அடங்க விடுங்க. சத்தம் அடங்கினோடனே எடுத்துடலாம். இது இன்னும் கலர் கூட விடலாம் மாறுறதுக்கு, ஆனால் இதுவே போதும் உங்களுக்கு, நல்லா கிறிஸ்பியாக வரும். இது போட்டது பாருங்கள், இவ்வளோ பெரிய அடுக்கு இது ஃபுல்லாக வந்திருக்கு. இப்போ நம்ம பார்த்தது தேங்குழல் தான். இனி வேறு ஒரு வீடியோவில் கார தேங்குழல் எப்படி பண்ணுறதுன்றது பார்ப்போம். நன்றி, வணக்கம்.